செமையா செட் ஆயிருக்கு. நாங்கள் அதை தான் யோசிச்சோம். ஏன்னா இவங்க நல்லா ஹைட்டு அதெல்லாம் கம்பேர் பண்ண சொல்ல எப்படி இருக்குமோன்னு நினச்சேன். காமெடி உள்பட சரத்குமார் இது வேற லெவல், உண்மையிலே எதிர்பார்க்காது.
தீவிர ஃபேனா மேம் நீங்க விஜய் சாரோட?
ஆமாம்.
வேற டாட்டா குத்துறீங்க. நல்லா இருக்கு மேம்.
Thank you.
Actor நல்லா இருந்தது, சூப்பராக இருந்தது. விஜயகாந்த் பார்க்குற மாதிரி இருக்குங்க.
இல்ல ஃபுல்லாவே எப்படி நான் காமெடி மாதிரி கொண்டு
காமெடி கொஞ்சம் காமெடி கலந்து ஒரு டேமை பற்றி சொல்கிறாங்க.
ஓகே, இது கேமராவில் ஏதாவது விஜய் மாதிரி பண்ணுறாரா? விஜய் அது மறுபடியும் கேமராவில் இது பண்ணுறாரு.
அது எதுவும் பண்ணல. ஃபஸ்ட்டு பேர் போடும்போது காமிக்கிறாங்க, அவ்வளோதான். நடுவில் எதுவும் வரல.
ஃபுல்லாக அப்படியே காமெடியாகவே கொண்டு போயிருக்காங்க.
காமெடியாக போயிடறாங்க. வாழ்க்கை எப்படின்னா கேப்டன் நாங்கள் எதிர்பார்த்து தான் நாங்கள் உள்ளே போனது. ஆனால் கேப்டன் வந்து ஒரு சீனு மட்டும் பேரை மட்டும் சொல்கிறாங்க. மீதி வந்து நல்லா சரத்குமார் கூட நல்லா கரெக்டாக கம்பெனி கொடுத்து நல்லா நடிச்சுக்கிறார்.
அவர் சமுத்திர பாண்டியன் ஆக்டிங் நல்லா வருதுங்களா?
நல்லா நடிச்சுக்கிறார். ஓரளவுக்கு இந்த அளவுக்கு நல்லா நடிக்கிறேன்னா பெரிய விஷயம், நல்ல விஷயம்.
படைத்தலைவன் பார்த்தோம்.
படைத்தலைவன் இந்த படத்துக்கு ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது.
படைத்தலைவன்
இல்லை, அதாவது படம் வந்து காமெடியாக போயிட்டு இருக்குது. அந்த டேமை பற்றி கொஞ்சம் உண்மை சம்பவங்கள் போட்டிருக்காங்க.
அவர் சரத்குமார் சார் என்ன ரோல் சார்?
சரத்குமார் தான் ஃபுல் அண்ட் ஃபுல்லு காமெடி ரோலாக நல்லா பண்ணியிருக்காரு. நல்லா இருக்குது, ஜாலியாக இருக்குது படம்.
சரத்குமார் கொஞ்சம் டிஃப்ரெண்டான ஸ்டைலில் பார்க்கலாம்.
ஆமாம் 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 ஆமாம்.
தாய் மாமா ரோல் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
சூப்பராக பண்ணியிருக்காரு. ரெண்டு பேருமே ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுக்காம பண்ணியிருக்காங்க.
சமுத்திர பாண்டியனுக்கு கம்பேக் அந்த படம் மறுபடியும் அவருக்கு மறுபடியும் ஹீரோவுக்கு நமக்கு கம்பேக் அந்த படம் அவருக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஃபேமிலி வந்து பார்க்கலாமா?
எல்லாம் ஃபேமிலியோடு தான் பார்க்கணும் படம். எந்த ஒரு ஆபாசமுமே இல்லை. சூப்பராக இருக்குது படம்.
வந்து ஜூனியர் கேப்டன் பார்த்த மாதிரி இருந்தது. நல்லா ஃபேமிலி படம், எல்லாருமே பார்க்கலாம். நல்லா காமெடி இருக்குது, ரொம்ப ரொமான்டிக் சூப்பராக பண்ணியிருக்காங்க. பாட்டெல்லாம் அட்டகாசமாக அமைஞ்சிருக்கு இந்த படத்தில். அதாவது முன்ன படத்தோட இந்த படத்துக்கு வந்து படம் வேறு லெவலில் இருக்குது, என்டர்டைன்மெண்ட். ஆமாம், படத்தலைவன் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி இருந்துச்சு படம். ஏன்னா இந்த படம் வந்து நல்லா ஃபாஸ்ட்டாக படம் வேகமாக போயிட்டு இருக்க படம். அதாவது பசங்களுக்கு யாருக்கும் போர் அடிக்காது. பசங்க வரவங்க கூட பார்க்கலாம், சில்ட்ரன்ஸ் கூட இட்டுன்னு வந்து பார்க்கலாம், ஃபேமிலியோட பார்க்கலாம். நல்லா என்டர்டைன்மெண்ட்டாக இருக்குது படம். உண்மையிலே ரொம்ப அருமையாக இருக்குது படம்.
அவர் சமுத்திர பாண்டியன் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்கா சார்? முதல் ஆக்டிங் பண்ணதும் இப்போ ஆக்டிங்.
ஆமாம், இப்போ ரொமான்டிக்லாம் செம்மையாக பண்ணியிருக்காரு. அந்த ஹீரோனி கூட ரொமான்ஸ் சீன்லாம் செம்மையாக இருக்குது. அதுவும் சில்க் மாதிரிலாம் ஒரு சீன்லாம் பண்ணார். அதெல்லாம் வேறு லெவலில் நானே சிரிச்சிட்டு இருந்தேன். அதுவும் அந்த போலீஸ் கெட்டப்லாம் வராங்க, அந்த லேடி கெட்டப்லாம், லேடிலாம் வேறு லெவல். அதுவும் சரத்குமார் அப்பா கேரக்டர்லாம் வேறு மாதிரி தரமாக பண்ணியிருக்காரு படத்தில். உண்மையிலேயே அந்த படம் வந்து சீன்லாம் வேறு லெவலில் இருக்குது. தேட்டரில் போய் பாருங்கள், வெறித்தனமாக இருக்குது உண்மையிலே. போய் சொல்ல
சரத்குமார் முன்ன சரத்குமாருக்கும் இந்த படத்தில் இருக்க சரத்குமாருக்கும் டிஃப்ரெண்ட் இருக்கு.
அப்படியே மாமா மச்சான் மாதிரி ஒரு படத்தில் ஒரு சீன் வருது பாருங்க. நீங்கள் அதுவும் தேட்டரில் வந்து பாருங்க, அதாவது இது வெறித்தனமாக இருக்குது. அந்த ஃபைட் சீன்லாம் வேறு லெவலில் செம்மையாக பண்ணியிருக்காங்க. அந்த லாஸ்ட் சீனில் எமோஷன்லாம் நல்லா பண்ணியிருக்காரு. அதில் போன படத்தலைவனுக்கும் இதுக்கும் நல்லா ஒரு எமோஷன் சீன்லாம் நல்லா பண்ணியிருக்காரு உண்மையிலே.
நடுவில் கேப்டன் பேர் நடுவில் யூஸ் பண்ணியிருக்காங்களோ?
இல்லை, கேப்டன் வந்து ஒரு சில சீன்லாம் இப்போ அவருடைய பேர் சொல்லுவார். அப்போ வந்து கிளாப்ஸ்லாம் வேறு லெவலில் இருக்கும் உண்மையிலே படம்.
லைட்டாக ஞாபகப்படுத்தி வர மாதிரி.
ஆமாம், உண்மையிலே படம் ஆனால் வேறு லெவலில் இருக்குது உண்மையிலே.
இது கொண்டு போயிருக்காங்களா?
சின்ன ஒரு அந்த ஊரில் ஒரு சின்ன சம்பவம் இருக்குது, அதை மையமாக வச்சு கதை எடுத்திருக்கிறாங்க. நல்லா இருக்கு, நல்ல காமெடியாக இருக்குது. சரத்குமார் நல்லா நடிச்சிருக்காருங்க. ஆரம்பத்துலேருந்து ஸ்க்ரீன் காமிச்சதுலேருந்து முடிகிற வரைக்கும் அவர் ஒரு நல்லா நடிச்சிருக்காரு. ரெண்டு பேரும் நல்லா நடிச்சிருக்காங்க, நிறைய பேசியிருக்காங்க. பாட்டுலாம் நல்லா இருக்குது. யுவன் சங்கர் ராஜா நல்லா மியூசிக் பண்ணியிருக்காரு.
ட்ரைலர் பார்த்தோம், அப்படியே காமெடியாக சமூக
இல்லை, ஃபுல் அண்ட் ஃபுல் நல்ல காமெடி தான், நல்ல காமெடி படம்.
காமெடி தான் சார், நல்ல காமெடியாக இருக்குது. ரொம்ப காலமாக பார்க்குற படம் நார்மலாக போயிட்டு இருக்குது. படம் நல்லா இருக்குது, எல்லாரும் பார்க்குற மாதிரி தான், குடும்பத்துக்கு கடை தான்.
படம் இது சமூக கருத்து மாதிரி கொண்டு போகிறாங்களா?
சமூக கருத்துக்கு தலைவர் வந்து எப்பவுமே அந்த மாதிரி படங்கள்லாம் நடிக்க மாட்டார். அவரும் கொஞ்சம் தடுக்கணும். இந்த மாதிரி படம் கஞ்சாலாம் எடுக்கிற பற்றி பிடிக்காத தலைவருக்கு. அவர் போலீஸ் படம் தான் நிறையா எடுத்திருக்கிறாரு, நல்ல படங்கள்லாம். அதே மாதிரி அவரும் நல்ல படங்கள்லாம் எடுக்கிற மாதிரி நாங்கள் பணியோடு கேட்டுக்கிறோம். அதுதான் ஃபேமிலியோடு பார்க்கலாம்.
ஃபேமிலியாக வந்து பார்க்கலாமா?
ஒன்றும் தப்புனா தவறுனா எதுவுமே இல்லை. அது வந்து ஒரு இதுதான் கதை வந்து இந்த மாதிரி கேப்டன் வந்து எப்படி நடிப்பாரோ அவரே மாதிரி அவரும் நடிக்கிறார். ரொம்ப நன்றி.
டைட்டிலுக்கு இதுக்கும் மேட்சிங் ஆகுது. எப்படின்னா அவங்க பண்ணுற தொழில் பற்றி சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் அந்த இன்ட்ரெஸ்ட் அவங்களோட நட்பு பற்றி வருது.
அவர் கேரக்டர் கிட்ட கொம்பு சீவின்றதை அவர் அந்த வேலையை பற்றி பேசுகிறாங்க.
வேலையை பற்றி இல்லை, அவங்க பண்ணுற பிஸ்னஸ் பற்றி தான் போட்டுருக்காங்க.
அவர் சரத்குமார் ஆக்டிங்லாம் எப்படி?
நல்லா இருக்கு, ரெண்டு பேருக்கும் சூப்பர் காம்பினேஷன்.
ஏன்னா நம்ம காமெடி மாதிரி பார்த்தோம் அதில் ட்ரைலர்.
இல்லை, காமெடியே இருக்குது, காமெடி இருக்குது.
அந்த ஃபேமிலியாக வந்து பார்க்கலாமா?
ஃபேமிலி கண்டிப்பாக பார்க்கலாம்.
சமுத்திர பாண்டி ஒரு கம்பேக் அந்த படம் மறுபடியும்.
கம்பேக் நிஜமா சூப்பராக இருக்கு.
படம் நல்லா இருக்குதுண்ணா, நல்லா காமெடியாக நல்லா போயிருந்து குடும்பத்தோட பார்க்கலாம். எந்த ஒரு எப்படி சொல்கிறதுனா யாருக்கும் எந்த ஒரு டிஸ்டர்ப் இல்லாத அளவுக்கு படம் பார்க்கலாம். நல்லா ஒரு இன்ட்ரெஸ்ட்.
பேஸ் பண்ணி நம்ம ஸ்டோரி எடுத்துக்காங்களா இல்லை ஃபுல்லாக அப்படியே காமெடியாகவே கொண்டு போயிருக்காங்க?
காமெடியாக போயிடறாங்க. வாழ்க்கை எப்படின்னா கேப்டன் நாங்கள் எதிர்பார்த்து தான் நாங்கள் உள்ளே போனது. ஆனால் கேப்டன் வந்து ஒரு சீனு மட்டும் பேரை மட்டும் சொல்கிறாங்க. மீதி வந்து நல்லா சரத்குமார் கூட நல்லா கரெக்டாக கம்பெனி கொடுத்து நல்லா நடிச்சுக்கிறார்.
அவர் சமுத்திர பாண்டியன் ஆக்டிங் நல்லா வருதுங்களா?
நல்லா நடிச்சுக்கிறார். ஓரளவுக்கு இந்த அளவுக்கு நல்லா நடிக்கிறேன்னா பெரிய விஷயம், நல்ல விஷயம்.
படைத்தலைவன் பார்த்தோம்.
படைத்தலைவன் இந்த படத்துக்கு ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது.
படைத்தலைவனா இப்போ கொம்பு சீவியா இப்போதைக்கு?
இப்போதைக்கு வந்து கொம்புச்சி நல்லா இருக்குது. நல்லா கொம்புச்சின்னா நல்லா ஒரு ரெண்டு பேருமே ஈக்குவலாக நல்லா காமெடி, யாருக்கும் கம்மி இல்லாத ரெண்டு பேருமே ஈக்குவலாக காமெடி பண்ணுற மாரி நல்லா நடிச்சுக்கிறாங்க. சரத்குமார், சண்முகம் பண்ணி ரெண்டு பேரும் நல்லா நடிச்சுக்கிறாங்க.
உங்களுக்கு என்னென்ன மெயின் அந்த படத்தில் பிடிச்ச விஷயம்?
எங்களுக்கு வந்து பரவாயில்ல, ஒரு மாமா கூட இருந்து லாஸ்ட் வரையும் இப்படி எல்லாம் எடுத்து கொடுத்து ஒரு பண்ணி கொடுக்குற நல்லா ஒரு நல்லா நடிச்சுக்கிறாங்க.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
எல்லாமே சூப்பராக இருந்துச்சு பிரதர், நல்லா இருந்தது.
மேம், அவர் என்ன கேரக்டர் மேம்? அவர் சரத்குமார் என்ன கேரக்டர் மேம்?
சத்யராஜ் சாரும் கவுண்டமணி சாரும் கொடுத்துருக்க அதே மாதிரி காம்பினேஷனில் நல்லா காமெடி ஒர்க் அவுட் ஆயிருக்கு. நல்லா
நம்ம ஆல்ரெடி படைத்தலைவன் ஓடி இருந்தது, அதை விட கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குங்களா?
எல்லாமே சூப்பராக இருக்குது பிரதர். ரொம்ப நார்மலாக நடிச்சிருக்காங்க. நல்ல நல்ல என்டர்டைன்மெண்ட் மூவி, நல்லா இருக்கு.
நல்லாவே காமெடி மாதிரி கொண்டு போயிட்டாங்க.
ஆமாம், ரொம்ப காமெடியாக இல்லை, ஃபேமிலி காமெடி எல்லாமே நல்லா இருக்குது. நல்லா காம்போ என்டர்டைன்மெண்ட் மூவி நல்லா இருக்குது, எல்லாருமே பார்க்கலாம்.
மறுபடியும் கம்பேக் அந்த படம்
சூப்பராக இருக்குது, நல்லா பண்ணியிருக்காரு.
சமுத்திர பாண்டியன் மறுபடியும் கம்பேக் அந்த படம்.
ஆமாம், சூப்பராக இருக்குது.
முன்ன நடிச்ச படத்தை படத்தை டிஃப்ரெண்ட் தெரியுதாக்கா?
இதுவும் அதுவும் நல்லா நல்லா இருக்குது. இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அது வேறு மாதிரி இருந்தது இல்லை, இது ஒரு சமூக இதுவை பற்றி போட்டிருக்காங்க. இது நல்லா இருக்கு, சூப்பராக இருக்குது.
காமெடி ஒர்க் அவுட் ஆகுதா?
காமெடி செம்மையாக இருக்கு.
உங்களுக்கு பிடிச்ச விஷயம் இந்த படத்துல இருக்கா?
அதான் சரத்குமாரும் அவங்க இவரும் நடிச்சிருக்காருல்ல, அந்த காம்போ நல்லா இருக்குது. மாமா மச்சா காம்போ.
மாமாச்சா நல்லா.
ஆமாம்.
ஒரு டைம் பார்க்கலாம், நல்லா இருக்கு.
சரத்குமார் ஆக்டிங் எப்படி இருந்துச்சு?
ஓகேங்க, அதான் நல்லா இருக்கு, பார்க்கலாம். ஒரு டைம் ரொம்ப ஓகே, ஓ நார்மல் ஓகே.
ட்ரைலர் பார்த்தோம், அது காமெடி மாதிரி கொண்டு போயிருந்தாங்க.
படம் காமெடி மாதிரி தான் இருக்கு, ஆனால் நல்லா இருக்கு, ரசிக்கலாம். ஆனால்
அவர் கம்பேக் மறுபடியும் நடிக்க சான்ஸ் இருக்குது. ஏன்னா படத்தில் ஆல்ரெடி நம்ம பார்த்தோம். ஸோ கொஞ்சம் நல்லா இருந்துச்சுங்க. நாங்கள் ஏதோ இது எப்படி இருக்குது, அது கூட கொஞ்சம் ஓகேவா கம்பேர் பண்ணலாம்.
அதோட இது கொஞ்சம் ஓகே, பரவாயில்ல. ஓகே.
யூடியூப்பில் கூட பார்க்கலாம் அந்த மாதிரி படம். ஆனால் புது படம் ஃபேமிலியாக வந்து பாருங்கள். இந்த ரீ ரிலீஸ் பார்த்துட்டு தயவுசெய்து டைம் வேஸ்ட் பண்ணாதீங்கன்னு சொல்கிறேன். இதுமாரி படம் இன்றைக்கி ரிலீஸ் ஆகிக்குது. கிறிஸ்மஸ் சரியும் அதான் சொல்கிறேனே, படமே ஃபுல்லு ஹவுஸ்ஃபுல்லாக தான் இருந்தது. எல்லாம் உக்காந்து தான் பார்த்தோம். இந்த ரீ ரிலீஸ் பார்க்குறதோட இதுமாரி படத்தை வந்து பார்க்கலாம், நல்லா இருக்கும். போர்லாம் இல்லை ப்ரோ, நல்லா ஸ்டார்டிங்லேருந்து நல்லா எல்லாருக்கும் ஸ்பேஸ். அதான் சொன்னேன், சரத்குமாரும் சரி கேப்டன் பையனும் சரி ஈக்குவலாக கொடுத்துறாரு. பொன்ராம் டைரக்டர் சார் சூப்பராக பண்ணிடுறாரு. அவருக்கு இந்த நேரத்தில் நான் ஒரு பாராட்டு தெரிஞ்சுக்கிறேன்.
படம் சமூக கருத்து மாதிரி கொண்டு போயிட்டாங்க.
இல்லை இல்லை, ஃபேமிலி
அதான் ஒன்ஸ் அப்பான் டைம்னு சொல்லி உசிலம்பட்டி அதோட இதுன்னு சொல்லியிருக்கேன் சீக்வன்ஸ்.
சம்பவங்களை வச்சு தான் பொன்ராம் சார் இயக்கியிருக்காரு. இது எதுலேயுமே அரசியல் வரல, எல்லாம் என்டர்டைனர் தான், ஃபேமிலி என்டர்டைனர் தான்.
குட்டி கேப்டன் அவர் வந்து பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. எப்படி பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு? ஆக்ஷன்லாம் எப்படி பண்ணியிருக்காரு?
அதை தான் ப்ரோ சொல்கிறேன் ப்ரோ. அப்கமிங் மாரி ஒரு 3 படம் பண்ணியிருக்காரு. இதில் வந்து பயங்கரமாக பண்ணி அந்த ஊர் ஸ்லாங்கை பிடிச்சி பேசுகிறாரு சூப்பராக.
அந்த ஊர் ஸ்லாங் அதில் இருக்க ஹியூமர்
அதில் மாரி அதே மாதிரி ஒரு நடிகருக்கு தேவைன்னா கொடுத்த கேரக்டர் வந்து கரெக்டாக பண்ணுறது.
அந்த ஊரில் என்னென்ன பண்ணுமோ
இந்த படத்தில் சூப்பராக பண்ணியிருக்கிறாரு. இப்போ அடுத்தடுத்த படத்தை புக் ஆகியிருக்காரு, நல்லா பண்ணுவார். இவர் நம்பர் 1 நடிகராக வருவார்.
கேப்டன்
காமெடி நல்லா இருக்குது சார், பார்க்குற அளவுக்கு நல்லா இருக்குது. அந்த அளவுக்கு நல்லா பண்ணியிருக்காரு. இன்னும் நல்லா பண்ணால் நல்லா இருக்கும்.
ஏன்னா ஃபுல்லாமே பார்த்தோம், அந்த மலையில் எடுக்கிற மாதிரி எடுத்தாங்க.
சூப்பராக பண்ணியிருக்காரு, நேச்சுரலாக பண்ணியிருக்காரு, நல்லா பண்ணியிருக்காரு. நேச்சுரல் மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு. சூப்பர்.
ஃபுல்லாக காமெடியாக
காமெடியாக இருக்குது. இன்னும் எப்படி சொல்கிறது, இன்னும் கொஞ்சம் நல்லா இது பண்ணிருக்காங்க.
இன்னும் கொஞ்சம் ஆக்டிங் ஓகேவா?
ஆக்டிங் ஓகே தான். பாட்டு நல்லா இருக்கு, படம் நல்லா இருக்கு, படம் நல்லா நல்லா சூப்பராக இருக்கு.
சரத்குமாரோட ஆக்டிங்லாம் எப்படி? தாய் மாமான்ற கேரக்டர் மாதிரி கொடுத்துருக்காங்க.
ஆமாம், பார்க்கலாம், நல்லா இருக்கு.
பார்க்கலாம்